மக்களே வணக்கம். திடீர் பயணம் ஏற்காடு வந்ததுனால வீடியோ போட முடியல. ஆக்சுவலாக திட்டமிட்டபடி தான் பிளான் பண்ண வீடியோ போட்டுடலான்ட்டு. பட் இருக்கிற இன்றைக்கி கிளம்பும்போது பார்த்தோன்னா திடீர்னு ஒரு டென் ஒரு பனி. இந்த வீடியோ பதிவு பார்க்குறீங்கள, இதுதான் அங்கே இருந்த சூழ்நிலை. மதியம் வந்து சேர்றதுக்கு ஒரு பன்னெண்டு மணி. சரி, அதுக்கப்புறம் ஹோட்டலுக்கு போயிடுவோம்னு நினச்சோம். ஒரு அரை மணி நேரம் ஹோட்டலுக்கு வந்து ஒரு மூணு மணி நேரம் சுற்ற விட்டாங்க. கரெக்டாக டேக் டைவர்ஷன் டேக் டைவர்ஷன் சொல்லிவிட்டு இன்றைக்கி ஃபுல்லாக சுற்ற விட்டாங்க. அதுக்கப்புறம் மழை வந்துடுச்சு. ஸோ அதனால் இன்றைக்கி கண்டென்ட்டெல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டேன். முடிஞ்ச அளவுக்கு காலையில் போட்டுறேன். இன்றைக்கி ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஏற்காடில் இருந்ததுனால இன்றைக்கி வீடியோ பதிவு எடுக்க முடியவில்லை. சரி, ஒரு வீலாக் போட்டுடலாம் தான் நினச்சேன் நான். என்ன வீலாக் போகிறது, வெறும் பனி மூட்டை மட்டும்தான் இருக்குது. நான் மட்டும்தான் ஏதோ இருட்டில் பேசுகிற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு பனி. இந்த மாதிரி பனி எப்பவும் பார்த்ததே இல்லை. அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு அடர்த்தியான ஒரு பனியாக இருந்தது. வழியில் ஒரு மரம் வந்து கீழே விழுந்ததுனால அங்கே ஒரு மணி நேரம் ஒரு டிராஃபிக் ஜாம். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கடந்து வந்தால் இன்னொரு இடத்துல டிராஃபிக் ஜாம். சும்மா ஒரு ஒரு கிலோமீட்டர் தொலைவை குறைந்தது ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் கடக்க வேண்டியது இருக்குது. அந்த அளவுக்கான ஒரு க கடுமையான ஒரு போக்குவரத்து நெரிசலில் வந்து மாட்டிக்கிட்டோம் இன்றைக்கி. அதனால் என்னுடைய திட்டமிட்டபடி எந்த ஒரு பிளானும் செயல்படுத்த முடியல. நம்ம நாளை காலையில் சந்திப்போம். நிறைய கண்டென்ட் எடுத்து வச்சேன் நான் ஆக்சுவலாக. இன்றைக்கி உக்ரைன் தாக்குதலும் சரி, அதுக்கப்புறம் ஏற்பட்ட இழப்புகளும் சரி, அதே போல் இந்த பக்கம் இஸ்ரேலினுடைய விவகாரமும் சரி, பங்களாதேஷனுடைய விவகாரமும் சரி, எல்லாமே நம்மளை காலையில் பதினோரு மணிக்குள்ளே உங்களுக்கு சுட சுட தகவலை கொடுத்து விடுகிறேன். நானும் இந்த பணியில் உறைந்து விட்டேன். அதனால் சுட சுட தூங்க செல்கிறேன். Good night. இந்த தகவலை சொல்வதற்காக தான் நீங்கள் காத்திருக்க வேண்டாம், உறங்கி விடலாம். நன்றி, வணக்கம்.